இந்த ஆச்சரியக்குறி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜயண்ணாவுடைய கட்சி வட்ட பொதுச் செயலாளராம். எந்த வட்டம் அப்படின்னு தெரில. ஆச்சரியக்குறி அப்படின்னு அண்ணா சும்மா பேர் வைக்கல, பயங்கர அறிவாக பேசுகிற அப்படி தம்பி. அதனால தான் இவங்களை தற்குறிகள்லேருந்து ஆச்சரியக்குறிகளாக அண்ணன் வந்து ப்ரமோட் பண்ணியிருக்கா அப்படி. அவர் சொன்னதை வச்சு ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. அந்த கேள்விக்கே திக்கு முக்காடி திணறி வேர்த்து போயிட்டார் பையன். இது எல்லாத்துக்கும் மேலே பராசக்தி படம் வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்று சொன்னார் பாருங்க, பேனரை கிழிப்போம் அப்படின்னு. இது தற்குறியா, ஆச்சரியக்குறியா, அறிகுறியா, இல்லை வேறு ஏதாவது குறியான்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
41 பேர் பலி கொடுத்தாங்க.
அது இவர் போய் தானே ஆச்சு.
திமுக எப்படி பண்ணி கொடுத்தாங்க?
அது எங்க ப்ரொடெக்ஷன் கேட்டாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷன்
சரி, கொடுத்துருந்தாங்க.
கொடுத்துருந்தாங்க. இவன் கூட்டம் அதிகமா வருதுன்னு இது பண்ணல.
அதெல்லாம் கேட்டோம், அப்பயும் தரல. போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கேட்டோம், தரல.
போலீஸ்ல இருந்தாங்களே, கிட்டத்தட்ட 500 போலீஸ் பக்கம் அங்க இருந்தாங்க. நீங்க நான்லாம் கரூரே போய் பார்த்தேன், அங்கெல்லாம் சொன்னாங்க தெரியுமா, 500 போலீஸ் இருந்தாங்க.
530 போலீஸ் இருந்தாங்க.
இருந்தாங்க.
சரி, ஓகே. திமுக அந்த 41 சாவர காரணம் திமுகன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் ஏன் விஜய் ஓடினார் அங்கிருந்து?
ஆமா. ஆ ஓடலையே,
விஜய் யார் சொன்னா ஓடலன்னு? மீடியால போட்டு பாத்தீங்களா? ஏர்போர்ட்ல நடந்தது பாத்தீங்களா? பார்க்கல.
பார்க்கல.
அப்புறம் எப்படி 41 பேர் திமுக?
செயலாளர் எப்படி பார்க்காம இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க, நியூஸ் எங்களுக்கு தெரியாதுங்க.
அது எப்படி தெரியாம இருக்கும்?
செயலாளரா வந்துட்டு விஜயனோட அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா?
அப்புறம் எப்படி 41 பேர் திமுக காரங்க, அதான் திமுக தான் காரணம்னு சொல்றீங்க தெரியாம?
ஏங்க நான் அதுக்கு இதுக்கும் எனக்கு சம்மந்தம் வராது.
எஸ்கேவை திட்டுறதுக்காக மைக்குக்கு வந்து நீங்க என்ன இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? சரி, இவ்வளவு நம்ம எஸ்கே அண்ணாவை திட்டுறோம் சொல்லு.
எஸ்,
எஸ்கே அண்ணா என்ன பண்றாரு? கிளாஸுக்கு வராருல, அதை என்ன பண்ண போறீங்க?
பேனரை கீசி வச்சிருவோம்,
பேனர் கிழிச்சிருவீங்க. நீங்க 14ஆம் தேதி வந்து கிழிப்பீங்களா? அவர் 14ஆம் தேதி தானே வராரு, அன்னைக்கு கிழிப்பே ஆகணும்.
அன்னிதான் கிழிப்போம். ஆமா,
எதனால பேனரை கிளிக்கிறீங்க? எஸ்கேவோட பேனரை?
உதயநிதி இது படம் அதுல பராசக்தின்ற
சரி, அப்போ இவரு கையில வந்து துப்பாக்கியை கொடுத்துட்டு போனாரு, அடுத்த தளபதி அவர் தான் சொல்றீங்க, விஜய் ரசிகர் தான் சொல்றீங்க, அப்புறம் ஏன் கிழிக்கிறீங்க?
ஆமா, அதை வந்துட்டு கோர்ட்ல வந்துட்டு எஸ்கே கேமியோல இருந்தாரு.
அது இருந்தாருங்க.
ஆமா, அடுத்த தளபதி
அப்போ கிளாஷ் இல்ல, இப்போ கிளாஷ் வராங்க.
கிளாஸ் வரலாமா? அவரோட ரேல்
அதான் இவர் சினிமா விட்டு போறாருலங்க, அடுத்த தளபதி பொசிஷன் அவர் எடுத்துக்கிறதுல தப்பு இல்லையே.
அது தப்பு. இப்போதைக்கு சினிமாவா வந்து அவர் இப்போ வரலாம். ஆனா கிளாஷ் வரும்போது வர வேணாம்.
வர வேணாம்.
என்ன கிளாஸ் இப்போ உங்க தளபதிக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கும்போது அவருக்கு
ஆமா, ஆதரவா நாங்க முக்காவாசி பேரு ஜனநாயகன் அப்டேட் கோசம் வெயிட் பண்றானுங்க. தான் ராக்கி சினிமாஸ்லாம் போய் பாருங்க, எல்லாம் கிளிக்கிறானுங்க சோசியல் மீடியால வச்சு.